இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் சிவகங்கை மாவட்டம் Karaikudi தொகுதியில் போட்டியிடுவதாக செய்தி வெளியாகியுள்ளது. Karaikudi யில் நடந்த மாவீரர் நாள் பொதுக்கூட்டத்தில் சிவகங்கை மாவட்ட சட்டசபை தொகுதி வேட்பாளர்களை அறிவித்த சீமான் Karaikudi தொகுதியை அறிவிக்காமல் சஸ்பென்ஸாக விட்டு சென்றார்.
Karaikudi தொகுதியில் போட்டியிட ந த க தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாக இருக்கிறது.
Karaikudi யில் நாம் தமிழர் கட்சி சார்பில் மாவீரர் நாள் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஈகியர் நினைவேந்தல் பொதுக்கூட்டம் நடந்தது. அந்த கூட்டத்தில் வைத்துதான் வேட்பாளர்களை அறிவித்து இருந்தார். தேர்தலுக்கு இன்னும் நான்கு மாதங்களே உள்ள நிலையில் வேட்பாளர்களை அறிமுகம் செய்து வருகிறார். இந்நிலையில் சீமான் Karaikudi யில் போட்டியிடப் போவதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதற்கு முன்பாக இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு கடலூர் தொகுதியிலும் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு திருவொற்றியூர் தொகுதியிலும் சீமான் போட்டியிட்டார். அந்த இரு தேர்தலிலும் வெற்றி பெற முடியாவிட்டாலும் டெபாசிட்டை விட அதிக வாக்குகளை வாங்கி எதிர்க்கட்சிகளை கதிகலங்க வைத்திருந்தார். எனவே இம்முறை கட்டாயம் வெல்ல வேண்டும் என்று Karaikudi தொகுதியில் போட்டியிட முடிவு எடுத்துள்ளதாக தெரிகிறது. Karaikudi தொகுதியை பொறுத்தவரை காங்கிரஸ் கட்சியே அதிக முறை வென்றுள்ளது. இம்முறையும் திமுக கூட்டணியில் காங்கிரஸ் கட்சி தொடரும் என்பதால் மீண்டும் காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்கீடு செய்ய வாய்ப்புகள் அதிகம். சிட்டிங் எம்எல்ஏவான மாங்குடி மீண்டும் போட்டியிட வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. அதேபோல் அதிமுக கூட்டணியிலும் பாஜகவுக்கு ஒதுக்கீடு செய்ய வாய்ப்பு உள்ளது என சொல்லப்படுகிறது. கடந்த முறை ஹெச் ராஜா Karaikudi தொகுதியில் போட்டியிட்டு இருந்தார். மேலும் தற்போது தவெக சார்பில் டாக்டர் பிரபு போட்டியிடப் போவதாக சொல்லப்படுகிறது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் ஆறு சட்டமன்ற தொகுதிகள் சேர்ந்து ஒரு நாடாளுமன்ற தொகுதியாக அறிவிக்கப்பட்ட நிலையில் அதில் ஒரு தொகுதியான Karaikudi யில் மட்டும் பதினைந்து விழுக்காட்டுக்கு மேல் வாக்கு வாங்கியிருக்கின்றனர். எனவே சீமான் தற்போது Karaikudi யில் நிற்கிறார் என்றால் நிச்சயமாக வெற்றி பெற வாய்ப்பு இருக்கிறது. ஏனெனில் சீமான் தனக்கு எந்த ஒரு ஆதரவும் இல்லாத திருவொற்றியூர் தொகுதியில் போட்டியிட்ட போதே கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் வாக்குகளுக்கு மேல் வாங்கி இருந்தார். எனவே சீமானுக்கு மிகவும் பரிச்சயமான இடம் தென் மாவட்டம். அவர் சொந்த ஊர் அருகில் இருக்கும் தொகுதி என்பதால் அதிகப்படியான வாக்குகளை குவித்து வெற்றி பெற வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. கடந்த முறை Karaikudi தொகுதியில் நாதக சார்பில் போட்டியிட்ட துரைமாணிக்கம் பதினோரு புள்ளி இருபத்தி நான்கு விழுக்காடு, அதாவது இருபத்து மூன்றாயிரத்து எண்ணூற்று எழுபத்தி இரண்டு வாக்கு பெற்றார். முக்குலத்தோர் முத்தரையர் சமூக வாக்குகள் அதிகம் இருக்கின்றன. மேலும் திமுக அதிமுக ஆகிய இரு கட்சிகளும் நேரடியாக களம் காண வாய்ப்பு இல்லாததால் சீமான் வெற்றி பெற அதிக வாய்ப்பு இருப்பதாக எதிர்பார்க்கப்படுகிறது. அதேபோல் சிவகங்கை மாவட்டத்தில் நாதகாவுக்கு நல்ல வலிமை உள்ளது. நாதக சார்பில் சில கருத்து கணிப்புகள் எடுக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. அதன் பின்னரே சீமான் இந்த முடிவை எடுத்து இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. எனவே இந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சியினர் Karaikudi யை தங்கள் வசம் கொண்டு வந்து விடுவார்கள் என்று அரசியல் விமர்சகர்கள் கூறி வருகின்றனர்.